I for you YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மகேஸ்வரி. 2023 நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் இதனுடைய இரண்டாம் பகுதியை படிக்கலாம். நீட் விவகாரம். நீட் விலக்கு மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கும் அதிகாரம் தனக்கு இருந்தால் கண்டிப்பாக அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க மாட்டேன் என்று தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi தெரிவித்தார். நீட் தேர்வு தோல்வி காரணமாக சென்னை குரோம்பேட்டையை சேர்ந்த ஜெகதீஸ்வரன் என்ற மாணவர் தற்கொலை செய்து கொண்டார். மகனின் மரணத்தால் துக்கத்தில் ஜெகதீஸ்வரனின் தந்தை செல்வசேகரம் தற்கொலை செய்து கொண்டார். காவிரி விவகாரம். டெல்லியில் நடைபெற்ற காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டத்தில் நிலுவையில் உள்ள 37.9 TMC தண்ணீரை தமிழ்நாட்டுக்கு திறந்துவிட கர்நாடக அரசுக்கு ஆணையத்தின் தலைவர் SK Haldar உத்தரவிட்டார். ஆனால் அதை ஏற்க கர்நாடகம் மறுத்தது. தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய காவிரி நீரை கர்நாடகம் திறந்துவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மனு தாக்கல் செய்தது. காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பாக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் காவிரி மேலாண்மை வாரியம் பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்பின்படி காவிரியில் தண்ணீர் திறந்துவிட கர்நாடக அரசுக்கு உத்தரவிட மத்திய அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சம்பவங்கள். சென்னை மூவரசன்பட்டில் நடைபெற்ற தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் 5 இளைஞர்கள் குளத்தில் மூழ்கி உயிரிழந்தனர். விழுப்புரம் மாவட்டம் எக்கியார்குப்பம், செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்கரணை, பேரம்பாக்கம் ஆகிய கிராமங்களில் கள்ளச்சாராயம் குடித்தவர்களில் 22 பேர் உயிரிழந்தனர். கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை பகுதியில் பட்டாசு கிடங்கில் ஏற்பட்ட விபத்தில் 9 பேர் உயிரிழந்தனர். மதுரையில் சுற்றுலா ரயில் பெட்டியில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த 9 பயணிகள் உயிரிழந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் சிப்காட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராடிய விவசாயிகளில் 7 பேர் மீது குண்டர் தடுப்புச் சட்டம் பாய்ந்தது. பின்னர் 6 பேர் மீதான நடவடிக்கையை தமிழக அரசு ரத்து செய்தது. மிக்ஜாம் புயலால் சென்னையில் தொடர்ந்து பெய்த மழையால் நகரமே வெள்ளக்காடானது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களிலும் வரலாறு காணாத மழை கொட்டி தீர்த்தது. கல்வி. +2 பொதுத் தேர்வில் திண்டுக்கல்லைச் சேர்ந்த மாணவி நந்தினி 600க்கு 600 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்தார். தேசிய கல்வி மைய தரவரிசை கட்டமைப்பின் NIRF தரவரிசை பட்டியலில் 5வது ஆண்டாக சென்னை IIT முதலிடம் பிடித்தது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியைச் சேர்ந்த பிரபஞ்சன் என்கிற மாணவர் நீட் தேர்வில் தேசிய அளவில் முதலிடம் பிடித்தார். சென்னை பல்கலைக்கழக புதிய துணைவேந்தர் நியமனத்துக்கான தேடல் குழுவில் ஆளுநர் நியமித்த UGC உறுப்பினரை நிராகரித்து உயர்கல்வித்துறை அரசிதழில் அறிவிப்பு வெளியிட்டது.
தஞ்சாவூர் மாவட்டம் ஈச்சங்கோட்டையில் உள்ள வேளாண்மை கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் இனி டாக்டர் MS Swaminathan வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் என்று அழைக்கப்படும். பொது தகவல்கள். சென்னையில் முதன்முறையாக தமிழ்நாடு அரசு சார்பில் சர்வதேச புத்தக காட்சி நடைபெற்றது. இதில் 30க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பதிப்பாளர்கள், எழுத்தாளர்கள் பங்கேற்றனர். சென்னை வெள்ளப்பெருக்கு பேரிடர் தணிப்பு மேலாண்மைக்காக அமைக்கப்பட்ட திருப்புகழ் குழுவின் இறுதி அறிக்கை தமிழ்நாடு அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. மதுரையில் ரூபாய் 206 கோடி செலவில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலகம் திறக்கப்பட்டது. சிறுவர் சீர்திருத்த பள்ளிகள், சிறப்பு இல்லங்கள், பாதுகாப்பு இல்லங்களின் செயல்பாடுகள், நிர்வாக திறன்களை மேம்படுத்த அமைக்கப்பட்ட உயர் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி சந்துரு தலைமையிலான குழு 500 பக்க அறிக்கையை தமிழக அரசிடம் சமர்ப்பித்தது. திண்டுக்கல்லில் அரசு மருத்துவரிடம் ரூபாய் 20 லட்சம் லஞ்சம் பெற்ற அமலாக்கத்துறை அதிகாரி அன்ஹித் திவாரியை தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு போலீஸ் கைது செய்தது. புவிசார் குறியீடு. ராமநாதபுரம் மாவட்டம் குண்டு மிளகாய், வேலூர் மாவட்டம் இலவம்பாடி முள் கத்தரிக்காய், மணப்பாறை முறுக்கு, மானாமதுரை தேன், ஆத்தூர் வெற்றிலை, கம்பம் பன்னீர் திராட்சை, வீரமாங்குடி செடி புட்டா சேலை, திருவண்ணாமலை ஜடேரி நாமக்கட்டி, கன்னியாகுமரி மட்டி வாழைப்பழம் உள்ளிட்ட பொருள்களுக்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது. தமிழ்நாட்டில் இதுவரை 58 பொருள்களுக்கு இந்த குறியீடு கிடைத்துள்ளது.